வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் மின்கட்டண உயர்வுக்கு எதிராக இந்திய கூட்டணி கட்சியினர் கூட்டாக புதுவை தலைமை செயலகத்தை முற்றுகை. முக்கிய தலைவர்கள் சாலையில் அமர்ந்து தர்ணா. புதுச்சேரியில் தனியார் மருத்துவக் கல்லூரி முதல்வர் வீட்டின் கதவை உடைத்து நகைகளை திருடி சென்ற மர்ம நபர்கள். போலீசார் வலைவீச்சு. பேக் ஆர்டர் கொடுப்பதாக கூறி நூதன முறையில் ஸ்கூட்டரை திருடி சென்ற தமிழக ஆசாமி சிசிடிவி காட்சியை கொண்டு கைது செய்த போலீசார். இனி விரிவான செய்திகள். புதுவையில் மின்கட்டண உயர்வுக்கு எதிராக இண்டி கூட்டணி கட்சியினர் கூட்டாக புதுவை தலைமை செயலகத்தை முற்றுகையிட ஊர்வலமாக சென்றபொழுது அவர்களை தடுப்புகளை வைத்து போலீசார் தடுத்ததனால் முக்கிய தலைவர்கள் சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின்கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தலைமை செயலக முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்று இந்திய கூட்டணி அறிவித்திருந்தது. அதன்படி இன்று இந்திய கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், சிபிஐ ஆகிய கட்சிகள் சார்பில் தலைமை செயலகத்தை முற்றுகையிட அண்ணா சிலை அருகே நிர்வாகிகள், தொண்டர்கள் ஒன்று கூடினர். அங்கிருந்து தலைமை செயலகம் நோக்கி தொடங்கிய ஊர்வலத்திற்கு திமுக மாநில அமைப்பாளர் சிவா, மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம், மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் ராஜாங்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி முதன்மை செயலாளர் தேவபொழிலன், சிபிஐ புருஷோத்தமன் ஆகியோர் தலைமை வகித்தனர். ஊர்வலம் அண்ணா சாலை நேரு வீதி வழியாக தலைமை செயலகத்தை நோக்கி சென்றபொழுது போலீசார் அவர்களை நேரு வீதி, கேண்டீன் வீதி சந்திப்பு அருகே தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். இதனால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் போலீசாருக்கும் கடும் வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனை அடுத்து போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்களை கைது செய்து வேனில் ஏற்றி சென்றனர். பேக் ஆர்டர் கொடுப்பதாக கூறி நூதன முறையில் ஸ்கூட்டரை திருடிச் சென்ற தமிழக ஆசாமியை சிசிடிவி காட்சியகங்களை கொண்டு போலீசார் கைது செய்தனர். அரியூர் மகாலட்சுமி நகரை சேர்ந்தவர் அமர்தீன், வயது 55.
இவர் சின்ன சுப்ராய பிள்ளை வீதி, தம்பு நாயக்கர் வீதி சந்திப்பில் பேக் கடை நடத்தி வருகிறார். கடந்த 21ஆம் தேதி கடையில் வியாபாரம் செய்து கொண்டிருந்த பொழுது கடைக்கு வந்த அடையாளம் தெரியாத நபர் 15 ஸ்கூல் பேக் வேண்டும் என்றும் ஒரு மணி நேரம் கழித்து கடைக்கு வந்து வாங்கிக் கொள்வதாக கூறி ஆர்டர் கொடுத்தார். பேக் வாங்குவதற்கான பணத்தை ஏடிஎம் மிஷினில் எடுத்து வர அமர்தீன் ஸ்கூட்டரை வாங்கி சென்ற நிலையில் மர்ம நபர் மாயமானார். இது தொடர்பாக அமர்தீன் அளித்த புகாரின் பேரில் பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்பொழுது கள்ளக்குறிச்சி விஜயபுரத்தை சேர்ந்த செக்யூரிட்டி டேனியல் பாபு, வயது 53, ஸ்கூட்டரை திருடி சென்றது தெரிய வந்தது. போலீசார் டேனியல் பாபுவை கைது செய்து ஸ்கூட்டரை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். இதனிடையே டேனியல் பாபு ஸ்கூட்டரை திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் தனியார் மருத்துவக் கல்லூரி முதல்வர் வீட்டின் கதவை உடைத்து நகைகளை திருடி சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை கதிர்காமம் தக்ஷணாமூர்த்தி நகரை சேர்ந்தவர் கண்ணன், வயது 52. மேல்மருவத்தூர் மருத்துவக் கல்லூரியில் முதல்வராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி ஜிப்மர் மருத்துவமனையில் டெக்னிக்கல் ஆபீசராக பணியாற்றுகிறார். கடந்த 31ஆம் தேதி இவர்கள் குடும்பத்துடன் வீட்டை பூட்டிக் கொண்டு சேலம் அருகே உள்ள பூர்வீக வீட்டிற்கு சென்றுள்ளனர். நேற்று இரவு திரும்பி வந்தபொழுது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு உள்ளே இருந்த சுமார் 4 சவரன் தங்க சங்கிலி திருடு போயிருந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக தட்சிணாமூர்த்தி அளித்த புகாரின் பேரில் கோரிமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.
எனக்கு வந்து தாக்குதெல்லாம் வேணாம், எனக்கு போதும் எனக்கு.
புதுச்சேரியில் பிசிஎஸ் அதிகாரிகளை கண்டித்து மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் தலைமையில் பொதுநல அமைப்பினர் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் குரூப் பி பணியிடங்களுக்கு சரியான முறையில் பிசிஎஸ் அதிகாரிகள் ஒதுக்கீடு வழங்கவில்லை என்று கூறியும் முதலமைச்சரிடம் சட்டவிரோதமாக புகார் அளித்த அதிகாரிகளை கண்டித்து மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. மக்கள் வாழ்வுரிமை இயக்கத்தின் நிறுவனர் ஜெகநாதன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் திராவிட விடுதலைக் கழகம் லோகு ஐயப்பன், மக்கள் உரிமை கூட்டமைப்பு சுகுமாரன், தமிழர் களம் அழகர் உட்பட 50க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினை சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு பிசிஎஸ் அதிகாரிகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பிசிஎஸ் அதிகாரிகளே, சொகுசு காரில் வலம் வரும் சார்பு செயலர்களே.
சமூக புகார் கொடுத்த அதிகாரிகளே, புகார் கொடுத்த அதிகாரிகளே, பிசிஎஸ் அதிகாரிகளே, நீங்கள் வாங்கும் சம்பளம், புகார் கொடுத்த அதிகாரிகளே.
புதுச்சேரி அசோக் கராத்தே சங்கத்தின் சார்பாக மாணவ மாணவிகளுக்கு உடல் தகுதி தேர்வு மற்றும் பிளாக் பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சி லாஸ்பேட்டை எல்லை கிக் பாக்ஸிங் அகாடமியில் இந்த தேர்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக இஷிதா ஃபவுண்டேஷன் தொழிலதிபர் லெனின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். புதுச்சேரி கராத்தே சங்கத்தின் துணைத் தலைவர் மனோபாலன் கலந்து கொண்டு தகுதி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கருப்பு பெல்ட்டை வழங்கினார். இதில் ஓமந்தூரார் ஸ்ரீராம் உயர்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் முகுந்தன், புவனேஷ், லோகேஸ்வர், அக்ஷரா, ஜீவிகா மற்றும் ஃபாத்திமா உயர்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்று தகுதி தேர்வில் பயிற்சி பெற்றனர். இதில் சிறப்பு பயிற்சியாளர்கள் கோபி பரத், ஃபாத்திமா உயர்நிலைப் பள்ளியின் பயிற்சியாளர் கார்த்திக் மற்றும் ஸ்ரீராம் உயர்நிலைப் பள்ளியின் பயிற்சியாளர் ஷர்மிளா இதில் கலந்து கொண்டு சிறப்பாக வழிநடத்தினார்.
திரு லோகேஷ் அவர்கள், திரு புவனேஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்துமாறு.
புதுச்சேரி யூனியன் கிரிக்கெட் அசோசியேஷன் நடத்தும் பாண்டிச்சேரி பக்கா பிரீமியர் T20 league மற்றும் நாக் அவுட் கிரிக்கெட் போட்டிகள் கடந்த 24/8/2024 புதுவை போலீஸ் கிரிக்கெட் மைதானத்தில் Akshita Big Capital Investment Private Limited நிறுவனத்தின் நிறுவனர் திரு ஹரிதாஸ் மற்றும் தமிழ்நாடு கிரிக்கெட் சங்க முன்னாள் சீனியர் செலெக்ஷன் கமிட்டி சேர்மன் திரு ஸ்ரீதர் ஆகியோர்கள் துவக்கி வைத்தார்கள். புதுச்சேரியில் உள்ளூர் கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொள்ளும் 8 அணிகளான Gorimedu Panthers, Thiruvandarkoil Titans, Kumarapalayam Warriors, Veerampattinam Sharks, Orleanpet Tigers, Uppalam Royals, Lawspet Legends, Moolakulam Gladiators ஆகிய 8 அணிகள் இதில் கலந்து கொண்டு விளையாடுகின்றன. இந்த போட்டியில் முதல் பரிசாக ரூபாய் 70,000, இரண்டாவது பரிசாக ரூபாய் 40,000, மூன்றாவது பரிசாக ரூபாய் 30,000, நான்காவது பரிசாக ரூபாய் 20,000 மற்றும் சிறந்த விளையாட்டு வீரருக்கு ரூபாய் 5,000, சிறந்த பேட்ஸ்மேனுக்கு ரூபாய் 2,500, சிறந்த பவுலருக்கு ரூபாய் 2,500 மற்றும் சிறந்த ஃபீல்டருக்கு 1,500 மற்றும் இறுதிப் போட்டியில் ஆட்ட நாயகனுக்கு ரூபாய் 1,500 மற்றும் அனைத்து போட்டிகளிலும் ஆட்ட நாயகன் விருது வாங்கும் விளையாட்டு வீரர்களுக்கு பரிசு கோப்பையும் வழங்கப்பட உள்ளது. அனைத்து அணிகளும் லீக் போட்டியில் ஒவ்வொரு அணியுடன் மோதி முதலில் வரும் 4 அணிகள் அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி செய்யப்பட்டு பின்பு இறுதிப் போட்டிக்கு தேர்வு செய்யப்படும். இந்த வாரம் 31/8/2024 தேதி வீராம்பட்டினம் அபிஸ் கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற ஐந்தாவது போட்டியில் திருவண்டார்கோவில் டைட்டன்ஸ் கிரிக்கெட் அணியும் உப்பளம் ராயல்ஸ் கிரிக்கெட் அணியும் மோதியது. முதலில் களமிறங்கிய உப்பளம் ராயல்ஸ் கிரிக்கெட் அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்புக்கு 148 ரன்கள் எடுத்தது. அந்த அணியின் மூர்த்தி 62 ரன்களும் அருள் 32 ரன்களும் எடுத்தார்கள். திருவண்டார்கோவில் டைட்டன்ஸ் அணியின் காந்திராஜ் 3 விக்கெட்டுகளும் சிவவேல் மற்றும் இளஞ்செழியன் தலா விக்கெட்டுகளும் எடுத்தார்கள். பின்னர் களமிறங்கிய திருவண்டார்கோவில் டைட்டன்ஸ் கிரிக்கெட் அணி 20 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 142 ரன்கள் எடுத்தது. அந்த அணியின் அருண் 33 ரன்களும் துரை 31 ரன்களும் இளஞ்செழியன் 27 ரன்களும் எடுத்தார்கள். உப்பளம் ராயல்ஸ் அணியின் மோன்ஷி 3 விக்கெட்டுகளும் மூர்த்தி 2 விக்கெட்டுகளும் எடுத்தார்கள். உப்பளம் ராயல்ஸ் கிரிக்கெட் அணி 1 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அந்த அணியின் மூர்த்திக்கு ஆட்ட நாயகன் விருது திரு ரமேஷ் ஆய்வாளர் அவர்கள் வழங்கினார்கள். ஆறாவது போட்டியில் கோரிமேடு பேந்தர்ஸ் கிரிக்கெட் அணியும் குமாரபாளையம் வாரியர்ஸ் கிரிக்கெட் அணியும் மோதியது. முதலில் களமிறங்கிய கோரிமேடு பேந்தர்ஸ் அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 164 ரன்களை எடுத்தது. அந்த அணியில் பிரபு 68 ரன்களும் கிட்லா சத்யநாராயணா 40 ரன்களும் சதீஷ் 31 ரன்களும் எடுத்தார்கள். குமாரபாளையம் வாரியர்ஸ் அணியின் பார்த்திபன் 2 விக்கெட்டுகளும் பரத் 2 விக்கெட்டுகளும் எடுத்தார்கள். பின் களம் இறங்கிய குமாரபாளையம் வாரியர்ஸ் அணி 20 ஓவர்களில் 8 விக்கெட்டுகளை இழந்து 143 ரன்களை எடுத்தது. அந்த அணியில் சிரஞ்சீவி 45 ரன்களும் அசோக் 42 ரன்களும் எடுத்தார்கள். கோரிமேடு பேந்தர்ஸ் அணியின் பிரபு 3 விக்கெட்டுகளும் கிட்லா சத்யநாராயணா 2 விக்கெட்டுகளும் ரமேஷ் 1 விக்கெட்டும் எடுத்தார்கள். கோரிமேடு பேந்தர்ஸ் அணி 21 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அந்த அணியில் பிரபுவுக்கு ஆட்ட நாயகன் விருது திரு பூபதி துணை உதவி ஆய்வாளர் அவர்களால் வழங்கப்பட்டது. 1/9/2024 தேதி நடைபெற்ற ஏழாவது போட்டியில் வீராம்பட்டினம் ஷார்க்ஸ் கிரிக்கெட் அணியும் லாஸ்பேட்டை லெஜெண்ட்ஸ் கிரிக்கெட் அணியும் மோதியது. முதலில் களமிறங்கிய வீராம்பட்டினம் ஷார்க்ஸ் அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 131 ரன்கள் எடுத்தது. அந்த அணியில் கௌதம் 51 ரன்களும் மது 27 ரன்களும் எடுத்தார்கள். குமார் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். பின்னர் களமிறங்கிய லாஸ்பேட் லெஜெண்ட்ஸ் அணி 19 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 127 ரன்கள் எடுத்தது. அந்த அணியில் ஸ்ரீதர் 49 ரன்கள் எடுத்தார். வீராம்பட்டினம் அணியின் கௌதம் 3 விக்கெட்டுகளும் ரிஸ்வான் 3 விக்கெட்டுகளும் எடுத்தார்கள். வீராம்பட்டினம் ஷார்க்ஸ் கிரிக்கெட் அணி 4 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அந்த அணியில் கௌதமுக்கு ஆட்ட நாயகன் விருது வழங்கப்பட்டது.
எட்டாவது போட்டியில் மூலக்குளம் கிளாடியேட்டர்ஸ் கிரிக்கெட் அணியும் உருளையன்பேட்டை டைகர்ஸ் கிரிக்கெட் அணியும் மோதியது. முதலில் களமிறங்கிய மூலக்குளம் கிளாடியேட்டர்ஸ் அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்பிற்கு 150 ரன்கள் எடுத்தது. அந்த அணியில் வினோத் 34 ரன்களும், வெங்கடேஷ் 32 ரன்களும், மோனிஷ் 26 ரன்களும் எடுத்தார்கள். தர்ஷன் மற்றும் பாவாடை தலா 2 விக்கெட்டுகள் எடுத்தார்கள். பின் களம் இறங்கிய உருளையன்பேட்டை டைகர்ஸ் கிரிக்கெட் அணி 20 ஓவர்களில் 8 விக்கெட் இழப்பிற்கு 137 ரன்கள் எடுத்தது. அந்த அணியின் பிரதீஷ் 37 ரன்களும் பாலாஜி 20 ரன்களும் எடுத்தார்கள். முரளி 3 விக்கெட்டுகளும் மது 2 விக்கெட்டுகளும் வீழ்த்தினார்கள். மூலக்குளம் கிளாடியேட்டர்ஸ் கிரிக்கெட் அணி 13 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அந்த அணியின் முரளிக்கு ஆட்ட நாயகன் விருது வழங்கப்பட்டது. போட்டிகள் கிரிக் ஹீரோஸ் மற்றும் யூடியூப் சேனல்களில் லைவாக காண்பிக்கப்படுகின்றன. போட்டிக்கான ஏற்பாடுகளை டோர்னமெண்ட் கமிட்டி சேர்மன் திரு சந்திரசேகர், நிர்வாகிகள் கணேஷ், முகிலன், குமாரவேல், கதிர்வேல் ஆகியோர் திறம்பட செய்து வருகின்றனர். புதுச்சேரியை அடுத்த புளிச்சம்பள்ளம் அம்பேத்கர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நடைபெற்றது. புதுச்சேரியை அடுத்த புளிச்சம்பள்ளம் அம்பேத்கர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 2000 ஆண்டு முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் ஓய்வு பெற்ற பேராசிரியர் செந்தமிழ் செல்வன், பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருள் துரைசாமி, பேராசிரியர் கலைச்செல்வம் தலைமையில் 60 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த பள்ளியில் நடைபெற்ற முதல் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பில் 24 வருடங்கள் கழித்து தன் குடும்பத்துடன் சந்தித்ததில் மாணவர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் முன்னாள் மாணவர்கள் சார்பில் பள்ளிக்கு மின்சார மணி வழங்கப்பட்டது.
இந்த ஷீல்டை நம்ம
பர்மிஷன் கேட்க வரும்போது ஹெட்மாஸ்டர் நிறைய இது சொன்னார். ஸ்கூல் இது வரைக்கும் பாருங்க, நம்ம கூட தான் இருக்காங்க. ஆகவே அவங்களுக்கு வந்து நம்மளால என்ன பண்ண முடியுமே தெரியல. ஒரு கிஃப்ட் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். இந்த கிஃப்ட் வந்து நம்ம பேராசிரியர்
கண்ணாடி போடுங்க. அவங்க மறைக்கிறேன். அப்படியே வெயிட் பண்ணுங்க. நடுவில் நடுவில்.
முத்தியால்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையினை அதிமுக மாநில துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி அதிமுக தலைமை அலுவலகத்தில் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் அதிமுக மாநில துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வையாபுரி மணிகண்டன் கலந்து கொண்டு தலைமை தாங்கி புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில இணை செயலாளர் காசிநாதன், தொகுதி செயலாளர் பழனிசாமி, இளைஞரணி செயலாளர் விக்னேஷ் உட்பட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஒரு கார்டு மேலே வை.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்டம் சுல்தான்பேட்டை முகமதியா நகர் கிளை சார்பாக இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் தொடர்பாக பிற மத சகோதர சகோதரிகளுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்டம் சுல்தான்பேட்டை முகமதியா நகர் கிளை சார்பாக 10 மாத கால செயல் திட்டத்தை முன்னிட்டு இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் குறித்து பிற மத சகோதர சகோதரிகளுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி சுல்தான்பேட்டை முகமதியா நகர் கிளை மஸ்துஜியர் ரஹ்மான் பள்ளிவாசலில் மாவட்ட நிர்வாகிகள் ஷாஜல் ஹமீத், ஹபீப் ஜலால் மற்றும் அபுபக்கர் சித்திக் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் சாஹோ தாவூத் கைசர் கலந்து கொண்டு பிற மத சகோதர சகோதரிகளின் இஸ்லாம் குறித்த கேள்விகளுக்கு பதில்களை வழங்கினார். மேலும் கிளை நிர்வாகிகள் சம்சுதீன், ஹசன், பஜில் ரஹ்மான், ரபிக், முபின் மற்றும் ஷேக் பரீத் ஆகியோர் கலந்து கொண்டு மாற்று மத அன்பர்களுக்கு திருக்குரான் தமிழாக்கத்தை அன்பளிப்பாக வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட பிற மத சகோதர சகோதரிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
இருக்கிறது. இப்ப நானே உங்கள்ட்ட கேட்ட அடிப்படையில் நீங்களே சொல்ல முடியாது. எத்தனை தீவிரவாதி உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. மாறாக நீங்களே இங்க பதிவு வச்சீங்க. இந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி என்ன பதிவு வச்சீங்க? கொரோனா காலத்திலே முஸ்லிம்கள் தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தான் களத்துல வந்தாங்க. எங்களை தூக்கி சென்று அந்த உடல்களை நாங்கள் அடக்கம் செய்தோம். கொரோனா காலகட்டத்திலே மக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு அந்த மக்களுக்கு நாங்கள் உணவளி 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தொகையை 5,50,000 நினைக்கிறேன் 110 குடும்பங்களுக்கு.
அகரம் கிராமம் அரசு தொடக்கப்பள்ளி மழலையர் ஆசிரியர் நியமிக்காததால் மாணவர்கள் பெற்றோர்கள் இணைந்து வகுப்பு புறக்கணிப்பு போராட்டம் நடத்தினர். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அகரம் கிராமம் அரசு தொடக்கப்பள்ளியில் மழலையர் ஆசிரியர் நியமிக்கப்படாததன் காரணமாக மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இணைந்து வகுப்பை புறக்கணித்து போராட்டம் நடத்தினர். கடந்த மாதம் 15/7/2024 அன்று பணிமாற்றம் செய்த ஆசிரியருக்கு மாற்று ஆசிரியரை நியமிக்காததால் கல்வித்துறைக்கு சென்று புகார் கொடுத்தனர். புகார் மனுவை பெற்றுக்கொண்ட கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி ஆசிரியரை நியமிப்பதாக வாக்குறுதி அளித்ததன் பேரில் அங்கிருந்து புறப்பட்டோம். ஆனால் இன்று வரை ஆசிரியர் நியமிக்காததால் இன்று பள்ளியை புறக்கணித்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இணைந்து போராட்டம் நடத்தினர். இதனை அடுத்து பள்ளி துணை ஆய்வாளர் வட்டம் 5 சொக்கலிங்கம் பெற்றோர்களுடன் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உடனடியாக உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று உறுதி அளித்ததன் பேரில் தற்சமயம் போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த போராட்டம் காரணமாக பள்ளியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மீண்டும் முக்கிய செய்திகள். புதுவையில் மின்கட்டண உயர்வுக்கு எதிராக இந்திய கூட்டணி கட்சியினர் கூட்டாக புதுவை தலைமை செயலகத்தை முற்றுகை. முக்கிய தலைவர்கள் சாலையில் அமர்ந்து தர்ணா. புதுச்சேரியில் தனியார் மருத்துவக் கல்லூரி முதல்வர் வீட்டின் கதவை உடைத்து நகைகளை திருடி சென்ற மர்ம நபர்கள். போலீசார் வலைவீச்சு. பேக் ஆர்டர் கொடுப்பதாக கூறி நூதன முறையில் ஸ்கூட்டரை திருடி சென்ற தமிழக ஆசாமி சிசிடிவி காட்சியை கொண்டு கைது செய்த போலீசார். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.